ஓகே ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அனலிசிஸ் நாம் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி வந்து பார்த்திங்கன்னா ஒன் and அண்ட் அபோவ் பேர் வந்தாங்க அப்படிங்கறத நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தர்லாம் ஓகேங்களா ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ஒன் செவென்ட்டி ஓகேங்களா எத்தனை பேர் ஒன் செவென்ட்டி ஒன் எத்தனை பேர் ஒன் செவன்ட்டி டூ எத்தனை பேர் ஒன் செவன்ட்டி த்ரீ எத்தனை பேர் ஒன் செவன்ட்டி ஃபோர் எத்தனை பேர்

அந்த ஒன் எயிட்டி செவன் வரும் நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி நூத்தி எழுபதே கணக்கில் சொல்கிறேன் ஓகேங்களா நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி எண்பத்தி ஏழு ஃபர்ஸ்ட் மார்க் வரலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் ஸோ அப்போ ஒன் செவன்ட்டி எங் ஒன் செவன்ட்டிலேருந்து எவ்வளோ எவ்வளவு பேரு இருக்காங்கன்னு பாத்துக்கோங்க அப்ப போன கொஸ்டின் பேப்பர் பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் என்ன பண்ணியிருந்தாங்க அதில் இருந்தாங்க ஓகேங்களா சரி ரைட்டு இப்போ அதில் வந்து பாத்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி அத்தனை பேர் இருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம இப்போ பார்க்கணும் ஓகேங்களா ஒன் செவன்ட்டி எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுவத்தஞ்சு பேர் இருந்தாங்க ஓகேவா ஒன் செவன்ட்டி எத்தனை பேர் இருந்தாங்க ஐநூற்றி எழுவத்தஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டியில் இருந்தாங்க ஓகேவா நெக்ஸ்ட்டு ஒன் செவன்ட்டி ஒன்ல எத்தனை பேர் இருந்தாங்கன்னா நானூற்றி தொண்ணூறு பேர் இருந்தாங்க ஓகேங்களா ஒன் செவன்ட்டி ஒன்ல நானூற்றி தொண்ணூறு பேர் இருந்தாங்க ஒன் செவன்ட்டி டூ எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நானூற்றி நாற்பது பேர் இருந்தாங்க ஓகேங்களா ஒன் செவன்ட்டி டூவில் எத்தனை பேர் இருந்தாங்க நானூற்றி நாற்பது பேர் இருந்தாங்க நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் செவன்டி த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது பேர் இருந்தாங்க ஓகேங்களா ஒன் செவன்டி த்ரீ லெவலில் முந்நூத்தி ஐம்பது பேர் ஒன் செவன்டி ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது பேர் இருந்தாங்க ஓகேங்களா ஒன் செவன்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு பேர் இருந்தாங்க ஓகேங்களா ஸோ இதுதான் ஓகேவா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுதான் இப்போ நம்மளுக்கு தேவை ஓகேங்களா ஸோ இந்த அனலிசிஸ் தான் இப்போ நம்மளுக்கு தேவை ஓகேங்களா ஸோ அப்போ ஒன் செவன்ட்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு பேர் இருந்தாங்க ஒன் செவன்ட்டி ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி தொண்ணூறு பேர் இருந்தாங்க அண்டு செவன்ட்டி டூவில் நானூற்றி நாற்பது ஒன் செவன்ட்டி த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது செவன் செவன்ட்டி ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது பேர் இருந்தாங்க நூற்றி எழுவத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு பேர் இருந்தாங்க ஓகேங்களா ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் செவன்ட்டிலேருந்து அந்த ஒன் எி செவன் டாப்பர் மார்க் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் இருந்தாங்க ஓகேங்களா சோ இதில் பார்த்துங்க இவ்வளவு வந்திருக்குது ஓகேவா சரி ரைட் இதில் நம்ம வந்து பாத்தீங்கன்னா மெயினா நம்ம வந்து அனலைஸ் பண்ண வேண்டியது இது வந்து இவ்வளவு மார்க் வந்து வந்திருக்கு இவ்வளவு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ நம்ம கொஸ்டின் பேப்பர்னுடைய தரத்தை வந்து நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியது இருக்குது ஓகேங்களா ஓகே இப்போ கட் ஆஃப் பற்றிலாம் நம்ம பேசவே இல்லை சரி இந்த இவ்வளவு மார்க்ஸ் வந்து இவ்வளவு எடுத்து இவ்வளவு பேர் எடுத்துருக்காங்க ஓகேங்களா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு அதே மாதிரி மேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கொஸ்டின் பேப்பர்ல இருந்தது அதே மாதிரி ஜிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா இருந்தது ரைட்டா சரி ரைட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா நூறு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க ஓகே இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நைன்டி எயிட் கொஸ்டின் வந்து அதிகமாக இருந்தது ஓகேங்களா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நைன்டி எயிட் கொஸ்டின் என்னது தாராளமாக அதிகமாரி தான் இது இருந்தது ஓகேங்களா சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ கொஸ்டின்டுன்னு சொல்லலாம் ரைட்டா ஏன்னா இந்த ஒரு ஒன் ஆர் டூ கொஷன்ஸ் தான் டிஃபிகல் சொல்லலாம் இதுலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்டி த்ரீ கொஸ்டின்ஸ் இருபத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்டி த்ரீ கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு நான் இப்ப சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் பத்தி பேசிட்டு இருக்கேன் ரைட்டா நீங்க எப்படி ஓகே இருபத்தி மூணு கொஸ்டின் தாராளமா அடிக்கலாம் இருபத்திரண்டு இருபத்தி மூணு கொஸ்டின் தாராளமாக அடிக்கிற அளவுக்கு இருந்துச்சு ஒரு சில கொஸ்டின் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம் கன்சம்ஷன் இழுக்கிற மாதிரி இருந்துச்சு ஓகேவா சோ கண்டிப்பா ஒரு ரெண்டு கொஸ்டின் தான் வந்து பாத்தீங்கன்னா வேரியன்ஸ் வேரியசன் இருந்துச்சு தமிழ்லயும் மேக்ஸ்லயும் ஓகேங்களா சரி ரைட்டா ஜிஎஸில் பொறுத்தவரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருந்தாங்க ஓகேங்களா கரண்ட் அஃபேர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருந்தாங்க பட் ஸ்டேட்மெண்ட்ஸ் நிறையா கொடுத்துருந்தாங்க ஓகேங்களா ஸ்டேட்மெண்ட்ஸ் டைப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கொஸ்டின் பக்கமாக கேட்டிருந்தாங்க அதனால படிச்சு பார்க்கறதுக்கு நம்மளுக்கு டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு ஓகேங்களா அப்போ ஜிஎஸை பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாட்ரேட்டான கொஸ்டின் பேப்பர்னு அதை நம்ம சொல்லலாம் ஓகேங்களா ஒரு மாடரேட்டான கொஸ்டின் பேப்பர்னு நம்ம அதை சொல்லலாம் ஓகேங்களா ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க ஓகேங்களா என்ன பண்ணியிருந்தாங்க எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்டுருந்தா இந்த எழுபத்தி அஞ்சு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமா அறுபது பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு ஓகேங்களா அறுபது பிளஸ் அல்லது அறுபத்தஞ்சு அறுபது டு அறுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு ஓகேங்களா சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா அறுபது டு அறுபத்தஞ்சு ஓகேங்களா அறுபது டு அறுபத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அடிக்கிற மாதிரி இருந்துச்சு அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அறுபது எடுத்தவங்களாம் வந்து என்ன ஆயிப்பிடுச்சு அப்படின்னா இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரேஞ்சு மேக்ஸிமம் ரேஞ்சு ஓகேங்களா சரி ரைட்டு இப்போ ஜிஎஸ் வந்து அறுபது டு அறுபத்தஞ்சு அடிக்கிற மாதிரி இருந்துச்சு அதனால தான் வந்து நூற்றி எழுபதுலேருந்து இருந்து எழுபத்தஞ்சு பேர் எவ்வளோ பேர் வந்தாங்க எவ்வளவு தூரம் வந்ததுக்கான காரணம் இதுதான் ஓகேங்களா சரி போன தடவை வந்துட்டாங்க ஓகே சரி இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா இது நடக்குமா ஓகேங்களா மாதிரி வருமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கொஸ்டின் பேப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தவரையும் நீங்கள் தமிழ் கொஸ்டின் பேப்பரை எடுத்துக்கோங்க ஓகேங்களா தமிழ் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம ஃபேஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது ஓகேவா ஒரு தொண்ணூற்றி ரெண்டு கொஸ்டின்ஸ் என்ன பண்ணலாம் ஃபேஸ் பண்ணலாம் அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டூ கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி வரலாம் ஓகேங்களா அதனால மிகப்பெரிய டாப்பர வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி ஃபைவ் இயரில் வரலாம் ஆனால் எல்லாருமே அந்த நைன்ட்டி ஃபைவ் வர முடியாது ஓகேவா

வரலாம் அப்படிங்கிறது தான் நைன்டி ஃபைவ் அந்த மாதிரி வரலாம் ஓகேங்களா கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் லக்கு அவங்களுக்கும் அஞ்சாறு கொஸ்டின் சவாலாக தான் இருந்திருக்கும் அது லக்கில் ரெண்டு மூணு கொஸ்டின் வந்திருந்தால் கூட கண்டிப்பாக ஒரு மூணு நாலு கொஸ்டின் அவங்களுக்கு சவாலாக தான் இருந்திருக்கும் ஓகேங்களா அதனால் நைன்டி ஃபைவ் நைன்டி சிக்ஸ் அவங்க வந்துருக்கலாம் நான் அதை வந்து சொல்ல வரல ஆனால் இந்த கட் ஆஃப் குள்ளே வரவங்க ஓகேங்களா அவங்கலாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னா எண்பத்தி எட்டுலேருந்து ஒரு தொண்ணூற்றி ரெண்டு வரலும் தான் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அதிகபட்சமான ஸ்டூடெண்ட்ஸ் இதெல்லாம் தான் இருக்கிறாங்க போஸ்டிங் வாங்க போகிறவங்க ஓகேங்களா ரைட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் பற்றி நான் இப்போ சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் கொஸ்டின்ஸ் நம்ம வந்து உள்ளார அங்க போடுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டைம் இல்லாத இருந்துச்சுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஓகேங்களா சோ அதனால இருபத்தி ஏழு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு இருபத்தி ரெண்டு கொஸ்டின் என்ன பண்ணலாம் பேஸ் பண்ணலாம் ஓகேங்களா நல்லா படிச்சிருக்கீங்க நல்லா ஒரு போட்டிருக்கீங்க அப்படின்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு டுவெண்டி ஃபோர் என்ன பண்ணலாம் போட்டிருக்கலாம் ஆனா இது எல்லாருக்குமே கிடையாது நல்ல டாப் சிலர் அவங்க மட்டும் ஆனா ஆவரேஜா வந்து பாத்தீங்கன்னா இதுல போடக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது டு இருபத்தி ரெண்டு தாங்க ஓகேங்களா இருபது டு இருபத்தி ரெண்டு தான் போட முடியும் அஞ்சு கொஸ்டின்ஸ் கண்டிப்பா அங்க போடுறதுக்கான டைமிங் நம்மளுக்கு இல்ல ஓகேங்களா சரி ரைட்டு நெக்ஸ்ட் ஜிஎஸ் ஜிஎஸ் பொறுத்தவரை பதிமூணு கரண்ட் அதில் வந்து இருக்காங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு நாலு அப்படி இருக்கிறாங்க இருக்காங்க எல்லாமே நம்பர்ல கரண்ட் இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு டஃப் தான் அதே மாதிரி டைரக்ட் கொஸ்டினாக கேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மள தப்பு பண்ற மாதிரி வந்து ரெண்டு ரெண்டு ஆப்ஷன்ஸ் வச்சு இதில் வந்து என்ன பண்ணிருக்காங்க டிவிஸ்ட் பண்ணி நம்மள தப்பு பண்ண வச்சிருக்காங்க ஓகேங்களா சரி ரைட் இப்படி வந்து இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்னே சொல்லலாம் தமிழ் மேக்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அதாவது மேக்ஸ் எல்லாம் போடுறதுக்கு டைம் இல்லை அதனால கஷ்டம் தான் நம்மளுக்கு இந்த ஜிஎஸ் பொறுத்தவரையில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடரேட் ஓகேங்களா ஒரு மாடரேட் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம் ஓகேங்களா மாடரேட் அப்படின்ட்டு இப்போ மூணுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கை கொடுக்காத சூழ்நிலை தான் ஓகேங்களா ஒரு கை கொடுக்காத ஒரு சூழ்நிலை தான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இது இருக்கு ஓகே அப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதில் வந்து ஒரு அறுபது கொஸ்டின் போடலாம் அப்படிங்கிற ஜிஎஸில் பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கொஸ்டின் போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நிலம இருக்குது அதாவது நல்லா படிச்சவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கொஸ்டின்ஸ் போடலாம் அப்படிங்கிறது தான் அதில் ஒரு நிலம் இருக்குது ஓகேங்களா ஸோ அப்படிங்கும் போது நம்ம ஓவரால் நம்ம கூட்டி பார்க்கும்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எழுபது ஓகேங்களா நூற்றி எழுபது வரலாம் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் லக்கு இருந்தால் என்ன பண்ணலாம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் சேர்த்து வந்தா ஓகேவா ஒன் செவன்டி ஒரு டூ ஒரு அஞ்சு மார்க் சிலருக்கு மட்டும் நான் சொல்கிறேன் இந்த டாப்பர்ஸ் லெவலில் வராங்க பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஸோ அப்போ ஒன் செவன்ட்டி ஃபோர் வரலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா ஸோ ஒன் செவன்ட்டி வரலும் சிலர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வரலாம் ஓகேங்களா ஓ ஒன் செவன்டி ஒன் சில வரலாம் செவன்டி டூ சிலர் வரலாம் செவன்ட்டி ஃபோர் அந்த மாதிரி சிலரெலாம் வரலாம் ஓகேங்களா ஸோ ஓரளவுக்கான மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் செவன்ட்டி வரலும் வந்து பார்த்தீங்கன்னா வரதுக்கான வாய்ப்பு இருக்குது மீதியெல்லாம் அதுக்கு கீழே வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா சரி ரைட் அது எவ்வளோ பேர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்

ஆயிரத்து ஐநூறுலருந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் மேக்ஸிமம் நான் சொல்றேன் இந்த ரெண்டாயிரம் பேர் ரொம்ப அதிகம் கிரேஸ் மார்க் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நான் சொல்றேன் ரைட்டுங்களா ஆயிரத்தி ஐநூறு பேருங்க ஆயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் பேர் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது எப்படி பார்த்தாலும் அதுக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேராவது வேரியேஷன் வருங்க புரியுதுங்க போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்டி பிளஸ் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர்னா இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வச்சுக்கலாம் ஆயிரத்தி ஐநூறு கூட வேணாம் ரெண்டாயிரம் பேர் புரியுதுங்களா இந்த ரேஞ்சு தான் ஸோ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் வேரியேஷன் கண்டிப்பா வரும் ஓகேங்களா ஒன் செவன்டி அந்நியபோ வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் ஆயிரம் பேர் தான் வருவாங்க ஓகேங்களா ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கட் ஆஃப் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ண போறோம் இதுல கண்டிப்பா வரும் ஏன்னா கொஸ்டின் பேப்பர் நான் இப்ப தனித்தனியாவே சொல்லிட்டேன் நீங்களும் அதான் சொல்றீங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றுக்கிறது தமிழ்ல எனக்கு ரொம்ப ஈஸி நான் வந்து தொண்ணுத்தட்டு போட்டேன் அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க மேக்ஸ் ரொம்ப ஈஸி நான் மேலே போட்டேன்னா சொல்லுங்க ஜிஎஸ் ரொம்ப ஈஸி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு எழுபது போட்டா அப்படின்னா அதையும் நீங்கள் என்ன பண்ணலாம் கமெண்ட்ல தாராளமாக நீங்கள் சொல்லுங்கள் ஒன்றும் த தப்பு கிடையாது ஓகேங்களா ஸோ எத்தனை பேர் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம் நீங்கள் சொல்லுங்க பார்த்துக்கலாம் ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ் போன வருஷக்கும் இந்த வருஷத்துக்கும் ஆயிரம் பேராவது கண்டிப்பாக வேரியேஷன் வரும் இது கட் ஆஃப்ல வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் நான் கட் ஆஃப் வீடியோ நெக்ஸ்ட்டு அப்கமிங் வீடியோஸில் நான் மறுபடியும் கட் ஆஃப் வீடியோ போடுறேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க மீண்டும் நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம் தேங்க்யூ